வணக்கம். இந்த வகுப்பறையில் ஆறு சென்டிமீட்டர் விட்டமுள்ள சில ஈயக்குண்டுகள் ஒன்பது சென்டிமீட்டர் விட்டமுள்ள சிறிது தண்ணீர் உள்ள உருளை வடிவ பீக்கரில் விழும்போது தண்ணீரானது முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் உயரமாகிறது எனில் ஈயக்குண்டுகளுடைய எண்ணிக்கை என்ன அப்படிங்கிறதுக்கு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். இந்த மாதிரி உருளை வடிவ பீக்கர் கொடுத்துருக்குறாங்க. இதனுடைய விட்டம் ஒன்பது சென்டிமீட்டர். அப்போ விட்டத்தில் பாதி ஆரம் ஒன்பது பை ரெண்டு. இதில் சிறிது தண்ணீர் இருக்குது, எத்தனை குண்டுகள்னு தெரியாது. இந்த ஈய குண்டுகளுடைய விட்டம் ஆறு சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அதனுடைய ஆரம் மூணு சென்டிமீட்டர். இது போடும்போது இதனுடைய உயரம் முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் உயரம் ஆகிறது. அப்போ இந்த ஈய குண்டுகளினுடைய கன அளவு இந்த தண்ணீர் எவ்வளோ உயர்ந்திருக்கோ இந்த பீக்கருடைய கன அளவிற்கு சமம். எவ்வளோ தூரம் உயர்ந்திருக்கோ அதனுடைய கன அளவு. அப்போ கோளத்தினுடைய கன அளவு வாய்ப்பாடு நமக்கு தெரியும், four by three pi r cube. அப்போது கோளம் அப்படிங்கன்னா எக்ஸ் எவ்வளோன்னு தெரியாது. அப்போ எக்ஸ் கோளத்தினுடைய கன அளவுங்கும் போது X four by three pi r cube போட்டுக்கணும். உருளையினுடைய கன அளவு அது எவ்வளவு தூரம் உயர்ந்திருக்கோ அந்த ஹச்சி ஆர் வந்து அதிலே போட்டுக்கிடுங்க. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இதை எப்படி எழுதணும்? எக்ஸ் பெருக்கல் four by three pi r கியூப்பினுடைய மதிப்பு இந்த உருளையினுடைய கன அளவிற்கு சமம். அப்போ பை ஆர் ஸ்கொயர் ஹச். இதை அப்படி பிரதியிடுங்க. பை இந்த உருளையினுடைய ஆரம் ஒன்பது பை ரெண்டு பெருக்கல் ஒன்பது பை ரெண்டு, உயரம் முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸு பெருக்கல் ஃபோர் பை த்ரீ பெருக்கல் பை ஆர் கியூப்பினுடைய மதிப்பு இந்த ஈய உருளையினுடைய விட்டம் ஆறு சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஆரம் மூணு சென்டிமீட்டர், மூணு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு. இந்த மூணுக்கும் இந்த மூணுக்கும் கேன்சல் பண்ணிடுங்க. இங்கே ஒரு ரெண்டு ரெண்டு பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு எட்டு ரெண்டு பதினாறு. இப்போ எக்ஸை மாத்திரம் இந்த பக்கம் வச்சுக்கிடுங்க, மீதி எல்லாத்தையும் அங்கே கொண்டு போங்க. இங்கே பை பெருக்கல் ஒன்பது பெருக்கல் ஒன்பது பெருக்கல் எட்டு இருக்குது. இங்கே ஃபோர் இருக்குது. அப்போ ஃபோர் பை அடுத்து த்ரீ பெருக்கல் த்ரீ, ஒரு மூணு மூணு மும்மூணு ஒன்பது, ஒரு மூணு மூணு மும்மூணு ஒன்பது, அடுத்து ஒரு நாள் நாலு ரெண்டு நாலு எட்டு. இந்த பைக்கும் பைக்கும் கேன்சல் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் பெருக்குங்க. மூணையும் மூணையும் பெருக்குனீங்கன்னா ஒன்பது, ஒன்பதையும் ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா பதினெட்டு. அப்போ அந்த பீக்கரில் விழுந்த ஈய குண்டுகளினுடைய எண்ணிக்கை பதினெட்டு. நமக்கு ஏ ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.